இது வந்து ஒர்க் ஷாப்பாக இருந்தது. வெள்ளைக்காரன் காலத்து கட்டின கட்டடம் இது. இது ஒர்க் ஷாப்பாக இருந்தது. 64 புயல இந்த கட்டடங்கள் கொஞ்சம் சேதமாயிருச்சு. இது பாதி கட்டடத்தோட மேலே தான் நம்ம வந்து கட்டியிருக்கிறோம்.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
உலக சமய மாநாடு ஒன்று ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அப்போ இந்தியா சார்பில் சுவாமி விவேகானந்தரை அனுப்புறதுக்காக ஒரு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இந்த நாட்டு மக்கள் வந்து ஒரு பைசா கொடுத்தா போதுங்கிற நேரத்தில் ராமநாதபுரத்துடைய பாஸ்கரா சேதுபதி அவர் மன்னர், அப்போ 500 ரூபா கொடுத்து அனுப்புகிறாரு. அப்போ அவர் வந்து இந்த பாம்பன் துறைமுகத்தில் வந்து கப்பலில் வந்து இறங்குறாரு. அப்போ அவரை வரவேற்கிறதுக்காக ராமநாதபுரத்துடைய ராஜா பாஸ்கரா சேதுபதி அவர் இங்கே வரவேற்காக இங்கே வராரு. அப்போ சாமிகிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, சாமி நீங்கள் வெளிநாடு போயிட்டு வந்திருக்கிறீங்க, ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கிறீங்க, அதனால் உங்களுடைய பாதை என்னுடைய தலையில் பட்டு தான் நீங்கள் கீழே இறங்கணும் அப்படின்னு அவர் மண்டி போட்டு இந்த இடத்துல வரவேற்றார். வந்து ராஜா தலையில் வந்து கால் வச்சு இறங்குறது வந்து நாகரிகம் இல்லை இல்லையா? அதனால் இந்த நாட்டுடைய பண்பாடு கலாச்சாரம் தேசியம் எல்லாமே நான் வெளிநாட்டில் பரப்பிட்டு வந்திருக்கிறேன். அதனால் என்னுடைய பாதம் முத முத இந்த பாரத மண்ணில் தான் படணும் அப்படின்னு இந்த மண்ணில் வந்து இறங்கி உடம்பெல்லாம் அந்த மண்ணள்ளி பூசிக்கிட்டார். அப்போ ராஜா சாமியை வந்து அந்த சாரட்டில் உட்கார வச்சு அந்த ராஜா அந்த பரிவட்டங்கள்லாம் சேர்ந்து அவர் வந்து Rameswaram வரை இழுத்துட்டு போகிறாங்க. அப்போ தான் ராஜாவுக்கு சாமி வந்து ஒரு பட்டம் கொடுக்குறாரு. ராஜரிஷிங்கிற ஒரு பட்டத்தை இந்த இடத்துல வச்சு மன்னர் பாஸ்கரா சேதுபதி கொடுக்குறாரு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
பாகுபலி படத்துல கட்டப்பாவோட தலைமையில பிரபாஸ் அவங்க வந்து கால் வச்சிருப்பாங்க. அது வந்து கட்டப்பா அந்த பாகுபலி மேல வச்சிருந்த நம்பிக்கை, மரியாதை, நிறைய விஷயங்களை குறிக்கும். அதே மாதிரி ரியல் லைஃப்லயும் ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. என்ன அப்படின்னா, நம்ம சுவாமி விவேகானந்தர் அவங்க வந்து சிக்காகோ, அதாவது அமெரிக்கால இருக்கிற சிக்காகோல வந்து சொற்பொழிவாற்ற போனாங்க பாத்தீங்களா. அது முடிச்சதுக்கு அப்புறமா இப்போ நான் இங்க நிக்கிற, அதாவது Rameswaram குந்துகாலில் அந்த காலத்துல அவங்க வந்து இங்க தான் முதல்ல சொற்பொழிவாற்றிட்டு காலை வச்சதாகவும் அவருடைய கால் தரையில படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராமநாதபுரத்தை ஆண்ட விஜயபாஸ்கர மன்னர் அவருடைய தலைமையில தான் அந்த கால் படணும்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுகோள் வச்சதாகவும் சொல்லப்படுது. ஸோ அந்த இடத்துக்கு தான் நான் இப்போ வந்திருக்கேன். எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா Vivekananda அவங்களுக்கு வந்து ஒரு மணி மண்டபமே கட்டியிருக்கிறாங்க. இதுக்குள்ள விவேகானந்தர் சார்ந்த நிறைய வரலாறுகள், அவர் சொற்பொழிவாற்ற நிறைய வாசங்கள், நிறைய எக்ஸ்க்ளூசிவான விஷயங்கள் உள்ள இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னென்னலாம் உள்ள இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன். ஸோ என் கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணுங்க வாங்க.
குந்துகாலில் இருக்கிற இந்த விவேகானந்தர் மண்டபம் இது உருவாகிறதுக்கு பின்னாடி இந்த வரலாறு என்ன சார்?
இது சுவாமி விவேகானந்தர் வந்து அமெரிக்காவில் சிகாகோ மாநாட்டில் உலக சமய மாநாடு ஒன்று ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அப்போ இந்தியா சார்பில் சுவாமி விவேகானந்தரை அனுப்புறதுக்காக ஒரு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அப்போ இந்த நாட்டு மக்கள் வந்து ஒரு பைசா கொடுத்தா போதுங்கிற நேரத்தில் ராமநாதபுரத்துடைய பாஸ்கரா சேதுபதி அவர் மன்னர், அப்போ 500 ரூபா கொடுத்து அனுப்புகிறாரு. அவர் பாம்பே மூலியமாக அமெரிக்கா போய் அங்கே இந்து சமய மாநாட்டில் உரையாற்றிட்டு இருக்கும்போது எல்லா உலக தலைவர்களுமே எங்கள் நாட்டுக்கு நீங்கள் வாங்க அப்படின்னு அவங்களை கூப்பிட்றாங்க. அதே மாதிரி எல்லா உலக நாட்டுக்குமே அவர் போய் இந்த நாட்டினுடைய பெருமைகளை பேசிட்டு கடைசியாக இலங்கை வராரு. இலங்கையிலையுமே இந்த சமயத்துடைய மாநாடை அங்கே போயிட்டு அவர் இந்தியாவை திரும்பி வரணும் இல்லையா? அப்போ இது வந்து ஒரு துறைமுகமாக இருந்தது. பாம்பன் ஒரு துறைமுகம், தனுஷ்கோடி ஒரு துறைமுகம். தனுஷ்கோடி பெரிய துறைமுகம், இது வந்து சின்ன துறைமுகமாக இருந்தது. அப்போ அவர் வந்து இந்த பாம்பன் துறைமுகத்தில் வந்து இறங்குறாரு, கப்பலில் வந்து இறங்குறாரு. அப்போ அவரை வரவேற்கிறதுக்காக ராமநாதபுரத்துடைய ராஜா பாஸ்கரா சேதுபதி அவர் இங்கே வரவேற்காக இங்கே வராரு. அப்போ சாமிகிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, சாமி நீங்கள் வெளிநாடு போயிட்டு வந்திருக்கிறீங்க, ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கிறீங்க, அதனால் உங்களுடைய பாதை என்னுடைய தலையில் பட்டு தான் நீங்கள் கீழே இறங்கணும் அப்படின்னு அவர் மண்டி போட்டு இந்த இடத்துல வரவேற்றார். அவர் மண்டி போட்டு வரவேற்றதுனால இந்த இடம் இந்த குந்துகால் பேர் வந்தது. அதுக்கு முன்னால் இது வந்து பாம்பன் துறைமுகமாக இருந்தது. இல்லைன்னா அது கப்பலடி அப்படிங்கிற ஒரு பேரில் தான் இது இருந்துக்கிட்டு இருந்தது. சாமிகள் வரும்போது இந்த கட்டடம் இருந்த கட்டடம் தான் இது. இது வந்து ஒர்க் ஷாப்பாக இருந்த கட்டடம். இது வந்து பேர் வந்து மரைன் ஒர்க் ஷாப்பாக இருந்தது. கப்பல் வேலை செய்யக்கூடிய பகுதியாக இருந்தது. அதனால அப்போ சாமி என்ன சொல்கிறாருன்னா, அப்புறம் அதை ஒத்துக்கறல. அப்படி வைக்க ராஜா தலையில் வந்து கால் வச்சு இறங்குறது வந்து நாகரிகம் இல்லை இல்லையா? அதனால் இந்த நாட்டுடைய பண்பாடு, கலாச்சாரம், தேசியம் எல்லாமே நான் வெளிநாட்டில் பரப்பிட்டு வந்திருக்கிறேன். அதனால் என்னுடைய பாதம் முத முத இந்த பாரத மண்ணில் தான் படணும் அப்படின்னு இந்த மண்ணில் வந்து இறங்கி உடம்பெல்லாம் அந்த மண் அள்ளி பூசிக்கிட்டார். உடம்பெல்லாம் இந்த சின்ன பிள்ளைங்க அள்ளி போட்டுக்கிறீங்கள, அது மாதிரி அள்ளி உடம்பெல்லாம் போட்டுக்கிட்டு அப்போ தான் சொல்கிறாரு, இப்பொழுது தான் எனக்கு வந்து ஒரு புத்துணர்வு கிடைக்கிது. இந்த உடம்பு வந்து எனக்கு ஒரு புத்துணர்வு. 4 ஆண்டு காலமாக அவர் 1893 அமெரிக்கா போனார். 1897 ஜனவரி 26ஆம் தேதி தான் இங்கே வராரு. அப்படிங்கும்போது புத்துணர்வு கிடைக்கிது அப்படின்னு சொல்கிறாரு அவர். அப்படி அப்புறம் ராஜா சொல்கிறாரு, சரிங்க சாமி, இந்த ஒரு கோரிக்கை வச்சுக்க ஏற்றுக்கிறல, இன்னொரு கோரிக்கை வைக்கிற நீங்கள் ஏற்றுக்குங்க. என்ன கேட்கும்போது ராஜா வந்து பெரும்பாலும் அந்த சேரட்டில் தான் வருவாங்க, குதிரை கட்டின சேரட்டில் வருவாங்க. அப்போ நீங்கள் ராஜா இருந்த இடத்துல நீங்கள் இருக்கணும், நான் இருந்த இடத்துல நீங்கள் இருக்கணும், குதிரையை அவுத்து விட்டு நாங்கள் எல்லாம் பரிவட்டங்கள்லாம் இழுத்துட்டு போவோம், அதுக்கு நீங்கள் சம்மதிக்கணும் அப்படின்னாங்க. சரி அப்படிங்கிற அப்போ ராஜா சாமியை வந்து அந்த சாரட்டில் உட்கார வச்சு அந்த ராஜா அந்த பரிவட்டங்கள்லாம் சேர்ந்து அவர் வந்து Rameswaram வரை இழுத்துட்டு போகிறாங்க. அப்போ தான் ராஜாவுக்கு சாமி வந்து ஒரு பட்டம் கொடுக்குறாரு. ராஜரிஷிங்கிற ஒரு பட்டத்தை இந்த இடத்துல வச்சு மன்னர் பாஸ்கரா சேதுபதி கொடுக்குறாரு.
அதோடைய ஞாபகார்த்தமாக தான் ராமகிருஷ்ண தபோவனம் இங்கே வந்து ஒரு நினைவு மண்டபம் கட்டணும்னு ஒரு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அது அரசாங்கம் கொஞ்சம் உதவி பண்ணியிருந்தாங்க. அரசாங்கமும் ராமகிருஷ்ண தபோவனமும் சேர்ந்து இந்த இடத்துல வந்து 2005 இது ஒரு அடிக்கல் நாட்டு விழாவை நடத்தி இதே பழைய கட்டடத்தையே நம்ம வந்து புதுப்பித்து அதை நம்ம பண்ணியிருக்கிறோம். இது 2009 இது ஓப்பன் பண்ணி இதை வர மக்கள் பார்வைக்கு அதை வச்சுருக்கோம்.
இப்போ நமக்கு முன்னாடி இருக்கிற இந்த மணிமண்டபம், இதோட கட்டடக்கலையும் இதோட சிறப்பம்சம் சொல்லுங்களேன்.
இது வந்து ஒர்க் ஷாப்பாக இருந்தது. வெள்ளைக்காரன் காலத்து கட்டின கட்டடம் இது. இது ஒர்க் ஷாப்பாக இருந்தது. 64 புயல இந்த கட்டடங்கள் கொஞ்சம் சேதமாயிருச்சு. இது பாதி கட்டடத்தோட மேலே தான் நம்ம வந்து கட்டியிருக்கிறோம். அதனால் இது ரொம்ப ஸ்ட்ராங்கான கட்டடமாக இருக்குது.
ரெண்டு நாட்டோட கட்டடக்கலை இதில் சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்றாங்களே.
ஆமாம், இது வந்து இப்போ ரெண்டு நாட்டுன்னு இல்லை, இந்தியாவுடைய இதிலே வந்துக்கிட்டு இப்போ ராமகிருஷ்ண மடம், ராமகிருஷ்ண தபோவனம், கன்னியாகுமரி இதெல்லாம் எந்தெந்த மடத்தினுடைய இதெல்லாம் எப்படி பொறுத்து எல்லாமே இதில் கலந்து இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து அந்த ஒரு கலையை கொண்டு வந்து இதை வச்சுருக்கிறோம். இதில்
இந்த மணிமண்டபத்தை பராமரிச்சுக்கிட்டு இருக்க ஒரு நபர் வந்து இந்த மணிமண்டபம் சார்ந்து நிறைய தகவல் நமக்கு சொன்னாங்க. அது போக உள்ள வந்து விவேகானந்தர் அவங்க வாழ்க்கை வரலாறு, அவர் சார்ந்த வாசகங்கள், நிறைய புகைப்படங்கள் எக்ஸ்க்ளூசிவாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப ஆவல் நான் காத்துட்ருக்கேன். வாங்க உள்ளே போகலாம். இந்த ஒட்டுமொத்த மணி மண்டபத்தையும் சுற்றி பார்த்ததுல நமக்கு எக்ஸ்க்ளூசிவாக நிறைய ஃபோட்டோ, விவேகானந்தர் அவங்க எந்தெந்த கண்ட்ரிக்கெலாம் ட்ராவல் பண்ணாங்க, அங்கே எடுத்த ஃபோட்டோக்கள், அப்புறம் நம்ம நாட்டு இளைஞர்கள் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த மக்களுக்குமே அவர் ஆற்றின சொற்பொழிவு, வாசகங்கள் சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை நம்ம பார்த்தோம். அப்படி உள்ள ட்ராவல் பண்ணும்போது நமக்கு ஒரு டிவைன் ஃபீல் வந்துச்சு. நீங்கள் என் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் சமஸ்தான மாமன்னர் விஜயபாஸ்கர சேதுபதி அவர் தான் இருக்காங்க. அவருடைய உருவ சிலை இங்கே இருக்குது. ஸோ எவ்வளோ அப்படி கம்பீரமாக இருக்காரு பாருங்க. ஸோ இந்த நிகழ்ச்சியை பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸாக இருக்கும். இந்த இடத்துக்கு நானும் போகணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டிருப்பீங்க. நீங்கள் தாராளமாக வரலாம். குந்துக்கால் பக்கத்தில் தான் இந்த மணி மண்டபம் இருக்குது. ஸோ இந்த நிகழ்ச்சியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.